Hi friends, welcome back to K2K. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா CRT TV, induction stove, amplifier, home appliance வந்து எப்படி சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லி ட்ரைனிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். 4.1 amplifier எப்படி இருக்குன்னு சொல்லி தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அவங்களுடைய ரிக்யூர்மெண்ட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து 4.1 amplifier வந்து செய்ய முடியும். ஒரு சிலர் கேட்பாங்க, எனக்கு முழுக்க முழுக்க டிரான்சிஸ்டர்லேயே வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து எனக்கு எஸ்டிகே யூஸ் பண்ணி கொடுங்க அப்படிம்பாங்க. சிலர் வந்து நம்ம நார்மலாக 440 ஐசி யூஸ் பண்ணியே செஞ்சு கொடுன்னு சொல்லுவாங்க. கஸ்டமரோட பட்ஜெட் ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம 4.1 amplifier வந்து அசம்பிள் பண்ணலாம். இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா எஸ்டிகேவும் டிரான்சிஸ்டரும் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். அதாவது ஸ்டீரியோ போர்டு, எஸ்டிகேல ஸ்டீரியோ போர்டு ரெண்டும், டிரான்சிஸ்டரில் சிங்கிள், அதாவது ரெண்டே ரெண்டு டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணி வர மாதிரி போர்டு இருக்குது. அந்த டிரான்சிஸ்டர் போர்டை யூஸ் பண்ணி தான் நம்ம 4.1 amplifier இன்றைக்கி வந்து அசம்பிள் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இந்த 4.1 amplifier வந்து பார்த்தீங்கன்னா 0.1 ஹோம் தேட்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாகவும் இருக்கும். ஆனால் வால்யூம் வந்து அதை விட கூடவே நமக்கு இது கொடுக்கும். நம்ம சப்பு வந்து இதில் 10 இன்ச் லோட் பண்ணிக்கலாம். 12 இன்ச் லோட் பண்ணால் நல்லா பாடும், ஆனால் கொஞ்சம் இது இருக்கும். ஆனால் இந்த இடத்துல நம்ம வந்து 10 இன்ச் வந்து சப்பு யூஸ் பண்ணிட்டோம்னா பெட்டராக இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிகே தான். எஸ்டிகே வந்து 4 சேனலுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்டீரியோ போர்டு ரெண்டுமே லெஃப்ட் ரைட்டு சரவுண்டு சென்டர் வந்து இதில் கிடையாது. சரிங்களா? இதில் வந்து நம்ம வந்து சென்டர் வந்து யூஸ் பண்ணல. சென்டர் யூஸ் பண்ணோம்னா அது 5.1. ஆனால் நம்ம வால்யூம் நாபில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருப்போம், சென்டரும் கொடுத்துருப்போம். வால்யூம் நாபில் சென்டர் கண்ட்ரோல் இருக்குது, ஆனால் அது வந்து லைனில் இல்லை. நம்ம 4.1 தான் ரெடி பண்ணியிருக்கோம். அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு, அதோட பேஸ் டபுள், சரவுண்டு, சப் இதோட கண்ட்ரோல் மட்டும்தான் இருக்கும். நமக்கு சென்டர் கண்ட்ரோல் மட்டும் வேலை செய்யாது. ஆனால் இதில் சும்மா அந்த ஹோல் சும்மா இருக்கும்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம். அப்புறம் இதுக்குள்ளே நம்ம பார்த்தீங்கன்னா bass treble board, surround board, sub board, இது மூணுமே தனித்தனியாக யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ரோலாஜிக்காக வாங்கி யூஸ் பண்ணியிருக்கலாம். சென்டரை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரோலாஜிக்கோட இது பெட்டராக எனக்கு வந்து இது பெட்டராக தோணுச்சு, அதனால் நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். பவர் சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 24-024 தான் யூஸ் பண்ணியிருக்கோம். 5 ஆம்பியர் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம எஸ்டிஏக்கு 20-020 இருந்தும் யூஸ் பண்ணலாம். எஸ்டிகே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 20-020 யூஸ் பண்ணலாம், இல்லை 24-024 யூஸ் பண்ணலாம், 28 யூஸ் பண்ணலாம். ஆனால் எஸ்டிகே வந்து நீங்கள் ஃபுல் லோடில் யூஸ் பண்ணுறீங்கன்னா 28 யூஸ் பண்ணலாம். அந்த 28லேயே வந்து பார்த்தீங்கன்னா டிசி பண்ணி யூஸ் பண்ணும்போது எஸ்டிகே நல்லா ஹீட் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி அந்த ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கட்டாயமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் 24 போதுமானு சொல்லுவாங்க. ஏன்னா 30 வோல்ட்டுக்கு மேலே அதிகமாக கொடுத்தா எஸ்டிகே வந்து போஞ்சு போகணும்னு நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. எஸ்டிகேவோட ஒரிஜினல் ஐசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 வோல்ட் வரைக்கும் தாங்கும். 50 வோல்ட் வரைக்கும் ஒரிஜினல் ஐசி தாங்கும். இப்போ நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிறது எல்லாமே சைனா ஐசி தான் கிடைக்குது. ஒரிஜினல் ஐசி ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. அப்படி கிடைச்சதுன்னா நீங்கள் தாராளமாக 28-028 டிரான்ஸ்ஃபார்மரோட யூஸ் பண்ணலாம்.
நாம் இப்போ யூஸ் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா 24-024 டிரான்ஸ்ஃபார்மர் தான் யூஸ் பண்ணி இந்த ஆம்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டுக்கான ரீப்ளை வீடியோ நான் கட்டாயமாக மேக் பண்ணுறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ரிப்ளை வீடியோ கன்ஃபார்மாக போடலாம். நம்மளோட சேனல் வீடியோஸை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நீங்கள் எலக்ட்ரானிக் சர்வீஸில் ஆர்வமாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.